போடும் போ.
முதலமைச்சர் வந்தாங்கன்னா ரோடு எப்படி ஆகும்? முதலமைச்சர், மந்திரி, கீரை என்னத்த சொல்ல கேட்டால் அரசாங்கமே இயங்குது, நல்லா இயங்குது, மக்களுக்காக இயங்குதுன்றாங்க. எங்கே இயங்குது? இதில் மதுரை வந்து ஸ்மார்ட் சிட்டின்றாங்க. ஸ்மார்ட் சிட்டியாம்ல இதே ஸ்மார்ட் சிட்டியா? இந்த மாதிரி அது என்ன ரோடியா அது? ஆ, ஓட பாதை கூட நல்லா இருக்குமியா. மண்ணு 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 மண்ணுன்னு கல்லுண்டு. இது ஓட பாதை காட்டிலையும் வேற மாதிரி இருக்கே. வாரியா இது என்ன மனசாட்சி வேணாமாயா? யாரு ரோடு? சர்க்கார் ரோடு, மதுரை மாநகராட்சி ரோடு. யாரு ரோடு? யாரு போட்ட ரோடு? மதுரை மாநகராட்சி போட்ட ரோடு.
எப்போ செஞ்சு பண்ணலாம்?
வருது பாரு, வருது பாரு, பள்ளம் வருது பாருன்னு மத்தியான் அவரு. இப்படிலாம் பள்ளம் வந்தால் டிராஃபிக் ஆகாதான் பாரு. என்னையா ரோடு? இதுக்கு ரோடு போடாமே இருக்கலாம்ல. மக்களை வேடிக்கை பார்த்து தானே போகிறேன். கேள்வி கேட்க மாட்டேறாங்களே, எப்படி கேள்வி கேட்பேன்? ஓட்டுக்கு காசு வாங்குறாங்களே, 1000மா 2000மா 5000 10,000 வாங்குறியான். அப்போ பேசாம தானே இருப்பாங்க. வாரியா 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 பாரா. பேச்சு ஒர்க்கு பேச்சு ஒர்க்குன்றாங்களே, இதே பேச்சு ஒர்க்கா? ஆ, நடுவில் பேச்சு ஒர்க்கை பார்த்தியா? மொத்தத்தில் ரோடு போட மாட்டாங்க. என்ன செய்கிறாங்க காசு? சொல்றது இல்லையா நீங்களா? வருங்கால இளைஞர்கள், ஆ, வருங்கால குடிக்கார மக்கள் என்னதே பண்றாங்க காசு? என்னங்கடா? ஏய் எப்படி தண்ணியை பாரியா, வேன்ஸ் உடஞ்சு போகுது. ஐயா இப்படிலாம் தண்ணி உடஞ்சி போகுது. என்ன ரோடு சாக்கடை தண்ணி.
சாக்கடை.
அந்த அளவுக்கு கவர்மெண்ட்டு நிர்வாகிகள் நகர வாரியா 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 இதெல்லாம் ரோடாயா சார்? எவ்வளோ தண்ணி பண்ணல தண்ணி வர தண்ணி. வாரியா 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 வாரியா. இதெல்லாம் எப்படி? வண்டிக்கு அனத்தான் வண்டி எல்லாம் போயிடும். எவ்வளோ தண்ணி போடலாம்? மதுரை ஸ்மார்ட் சிட்டியாம்ல
கேமராவே புழுங்குது.
பேச்சு ஒர்க்கு, பேச்சு ஒர்க்கு, நடுவில் வர பேச்சு ஒர்க்கு. சிமெண்ட்டை கலவையை போட்டு ஊற்றி விட்டு போயிடுறது. பேச்சு ஒர்க்கு, கவர்மெண்ட் ஒர்க்கு. இப்படி கீரத்தூர் டு மேலே அனுப்பானடி வரை ரோடுகள் எப்படி இருக்கிறது பாருங்க மக்களே. மக்களை எங்க பார்க்கறது? மக்களும் பார்த்துட்டு தானே இருக்காங்க. அந்த ரோட்ல போய்கிட்டே இருக்காங்க. கவர்மெண்ட் தான் பார்க்கணும். ஐயா முதலமைச்சர் இங்கிட்டு வந்துட்டு போனாருன்னா ரோடு ஓட்டுருவாங்க. அப்போ முதலமைச்சரே எல்லா பாதையிலையும் போடுமே. என்னயா தெரு தெருவால போனா மதுரையில எல்லா தெருவுக்கும் போகணும். முதலமைச்சர் போனா ரோடு ஓட்டுருவாங்க. யாரு போட்ட ரோடு? மதுரை மாநகராட்சி போட்ட ரோடு. பேச்சு ஒருக்கு
கூப்பட்டியெல்லாம் ரோட்ல இருக்கு.
என்ன ரென்ஸு சாக்கடை என்ன கேட்டா பசுமை மாநகராட்சின்றாங்க. அந்த விளக்கு பசும் விளக்கு அந்த விளக்கு மொத்தம் மக்களை அனாதையா விட்டுக்கு இருக்காங்க.